ஹாய் buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லா வெஸ் அபார்ட்மெண்ட்ஸ்.
ஏன் உளருதே?
இருடா, இன்னொரு டேக் போயிடலாமா?
போகலாம் போகலாம்.
ஹாய் buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லா பெஸ்டா இல்ல அபார்ட்மெண்ட்ஸ் பெஸ்டான்ற டிஃபரன்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம்.
ஏன் மறுபடியும் உளறீங்க? One more.
ரொம்ப படுத்தி எழுதுறான் இவன். ஐயோ இருடா, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன்.
ம் ரோல் ஆக்ஷன்.
ஹாய் buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லா ஆர் அபார்ட்மெண்ட்ஸ், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதோட டிஃபரன்ஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம். வீடியோ போய் இருக்குது டம்மால் டிமி.
One minute one minute. என் மேக்ஸ் நோட் எங்கேயாச்சும் பார்த்த?
எனக்கு தெரியலையே, உன் மேக்ஸ் நோட்டு உன்கிட்ட தான் இருக்கும், என்கிட்ட வந்து கேட்குற. உன் பேக்ல ஒழுங்கா செக் பண்ணு.
இரு, அந்த நோட் என்னது?
ஐயோ,
என்னது இந்த நோட்டு? குடு.
இதான் மேக்ஸ் நோட்டா?
அம்மா என்னம்மா ஸ்கூல் நோட்ல போய் எழுதி வச்சிருக்க ஸ்கிரிப்டை நான் ஸ்கூல்ல எப்படிம்மா கொடுப்பேன்?
சரி, கடைசி ரெண்டு பேஜ் தானே, அதை கிழிச்சுக்கோ, ஓர பண்ணாத.
இதை கிழிச்சா எங்க ஃப்ரண்ட்ல இருக்கிற பேஜ் எல்லாமும் கிழியுமா? என்னம்மா நீ?
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சரி, இதோட வராத, வீடியோ போயின்னு இருக்குல்ல. சரி சாரி, இதோட வராத.
ரெடியா? போலாமா?
ஓகேடா.
நீ வேற ஏன்க்கா மேக்ஸ் நோட்டில் எழுதி வச்சிருக்க ஸ்கிரிப்டை?
ஏய் பார்க்கலடா, டக்குன்னு எடுத்தேன், கடகடன்னு எழுதிட்டேன்.
சரி சரி.
சரி ஓகே, குடி சத்தம் வரதுக்குள்ள முடிச்சிடலாம்.
ம் ரோலிங் இந்த ஆக்ஷன்.
ஹாய் buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லாவா இல்ல அபார்ட்மெண்ட்ஸா, இதனோட டிஃபரன்ஸை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
அம்மா என் ஜாமெண்ட்ரி நோட் எங்கேயாச்சும் பார்த்த?
ஓ என்னடா இவ, என்னம்மா
ஜாமெண்ட்ரி பாக்ஸ் எங்கேயாச்சும் பார்த்தியாம்மா?
நச்சு வீடியோ எடுத்துன்னு இருக்கேன் நச்சு.
இப்போ நான் முக்கியமா இல்ல வீடியோ முக்கியமா? எனக்கு எக்ஸாம் வேற போயிட்டு இருக்கு. நீ எக்ஸாமுக்கு சொல்லி கொடுக்காம இங்க வந்து உட்காந்துன்னு இருக்க, என்ன அர்த்தம் இது?
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உன்னால வெயிட் பண்ண முடியாதா?
முடியாது, நான் இப்ப படிக்கணும்.
ஜாமெண்ட்ரி பாக்ஸ் நான் பார்க்க, உன் ஜாமெண்ட்ரி பாக்ஸை நான் எடுத்து என்ன பண்ண போறேன் எனக்கு தெரியாது. உன் ஜாமெண்ட்ரி பாக்ஸ் உன் பேக்லயும் ஒழுங்கா செக் பண்ணு நச்சோ, சும்மா டென்ஷன் பண்ற.
ஓ
போலாமா?
என்னடா இவ ஒண்ணு ஒன்னா கேட்ப போல இருக்குடா. எனக்கு வீடியோ எடுத்தா மாதிரி தான் நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, என்ன நச்சு நச்சுதான் அஞ்சு நிமிஷம்ண்ணா, அஞ்சு நிமிஷம் உள்ளே போ.
நீ தயவு செஞ்சு உள்ள போயிடு. அஞ்சு நிமிஷம் அண்ணாவும் வீட்டுக்கு சீக்கிரம் கிளம்பணும், சும்மா வந்து டிஸ்டர்ப் பண்ணுகிற. உள்ள போ.
ஆ role silence.
Hi buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லா ஆர் அப்பார்ட்மெண்ட்ஸ் பத்தி. நச்சு வீடியோ ஃப்ரேம்குள்ள வருவ, இப்ப மறுபடியும் என்ன எடுக்க வந்திருக்க?
நான் இன்னொரு நோட்ல வந்தேன்.
ஏன் இப்படி பண்ற நச்சு? வீடியோ எடுக்கும்போது
சரி, தெரியாம வந்துட்டேன்னா இப்போ
தெரியாம எப்படி வருவ? வீடியோ எடுத்துட்டு இருக்குன்னு பத்து தடவை சொல்லணுமா?
நீ தெரியாம என் மேக்ஸ் நோட்ல எழுதுனல, அந்த மாதிரி நான் தெரியாம வந்துட்டேன்.
என்னடா இவ
நீ ஏன்க்கா எழுதுன மேக்ஸ் நோட்டில் அவ தான்.
வீடியோ எடுக்கும்போது எவ்வளோ பண்றா பாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் இருடி, நான் வீடியோ முடிச்சிடுறேன். அஞ்சு நிமிஷம் பாப்பா ப்ளீஸ். மம்மி கஷ்டப்பட்டு எடுத்துன்னு இருக்கேன். எத்தனை டேக் எடுப்பேன்னு உனக்கே தெரியும்ல. ஒன்றரை நிமிஷம் தான் வீடியோ, ஃபைவ் மினிட்ஸ் தான் நான் கேட்குறேன்.
ஃபைவ் மினிட்ஸ்ல என்னால் வெயிட் பண்ண முடியாது.
நச்சுமா ஒரு ரெண்டு நிமிஷம் அண்ணா, ஒரு ரெண்டு நிமிஷம்.
அண்ணாவும் அவனும் வீட்டுக்கு போனோம். எவ்வளோ நேரம் எடுப்பான் அவனும்? கொஞ்ச நேரம் இரு, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துடுறேன். சரி இப்போ உள்ள போய் படிப்போ. இங்க நின்று இருந்தா மறுபடியும் எதாவது எடுக்கணுமா? எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடு அப்படியே மொத்தமா. அம்மா.
Rolling action.
Hi buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வில்லாவா இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸான்றதை பத்தி தான். அந்த டிஃப்ரென்ஸ் பத்தி தான்.
அம்மா பசிக்குதுமா, தோசை போட்டு கொடுமா.
ஐயோ என்னடா இவ தோசையா?
பசிக்குதுமா.
நீ என்ன நச்சுமா வேணும்னே பண்றியா? அப்படி
அம்மா சத்தியமா ரொம்ப பசிக்குதுமா.
வீடியோ எடுக்கும்போது தான் வந்து வந்து இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணுவியா?
இப்ப நான் முக்கியமா இல்ல வீடியோ முக்கியமா உனக்கு?
ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ண மாட்டியா?
ஆஹா, டூ மினிட்ஸ்லாம் நான் வெயிட் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ஏய் என்னடா இவ இப்படி பண்றா?
சாப்பாடு குத்தம் இல்லையா மத்தியானம் லஞ்சு?
நாளைக்கு கொடுத்த லஞ்ச் மத்தியானம் சாப்பிட்டல, என்ன என்ன கொடுத்தமிச்ச சொல்லு?
ஆ நீங்க சொல்லு, உனக்கே ஞாபகம் இருக்குமே.
சாப்பிட்ட உனக்கு ஞாபகம் இல்லையா அப்போ?
இல்ல நீயே சொல்லு.
சரி வெயிட் பண்ணு, நான் வந்து உனக்கு போட்டு தரேன், வெயிட் பண்ணு.
என்னால வெயிட்லாம் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப பசிக்குது.
டூ மினிட்ஸ் ரீ.
ஆ நீ வந்து இப்போ போட்டு கொடுவா.
அதுக்குள்ளேயும் ஃபுல்லாக வேர்த்து ஒரு மாதிரி இப்பயே வேர்க்குது பயங்கரமாக. அம்மாவுக்கு ஸ்வெட் ஆகுது, அப்படியே பயங்கர இதுவாயிடும், டயர்டாயிடும் கொஞ்சம்.
அங்கிள் உங்களுக்கு பசிக்குதா அங்கிள்?
ஆமாம் பசிக்குது, முடிச்சுட்டா வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன் நான்.
ஏய் நீ வேற ஏன்டா
இல்லைக்கா முடிச்சுட்டா வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன்.
இங்க பாரு, அங்கிளுக்கும் பசிக்குதா. இது என்ன நீ சாப்பிட வைக்காம எப்படி வேலை வாங்கின்னு இருக்க? உங்களுக்கு எத்தனை தோசை அங்கிள்?
ஆ
உனக்கே போட்டு தர முடியாதுன்ற அங்கிள் நோக்கிள் முடிச்சுட்டு போட்டு தரேன்டா, முடிச்சுட்டு உனக்கு போட்டு தரேன்.
ஆ சரி சரி சரிக்கா.
ம்
அம்மா ரொம்ப பசிக்குதுமா, என்னம்மா இப்படி பண்ற? ரெண்டே ரெண்டு தோசை தானம்மா கேக்குறேன்.
என்னடா வீடியோ இன்னைக்கு எடுக்கிறேன், எடுக்க விட மாட்டா போல.
நச்சுமா ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு நிமிஷம்டா. அண்ணா கொஞ்சம் வீடியோ மட்டும் முடிச்சிடுறோம், ஒரு ரெண்டு நிமிஷம் சரியா? டூ மினிட்ஸ் ஓகே, ரெண்டு நிமிஷம்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
இன்னைக்கு கண்டென்ட் எடுத்தா மாதிரி தான் நினைக்கிறேன். நாளைக்கு வீடியோ இல்லைடா நம்மளுக்கு.
ஹாய் buddies, நான் உங்க ஷாலினி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்டென்ட் வில்லா. என்ன என்னடி
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
என்னடா இவ? ஏ மேக்ஸ் எக்ஸாம்ட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
நீ இப்போ வந்து எனக்கு தோசை போட்டு கொடுக்கலன்னா நான் எடுக்க விட மாட்டேன். எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்னடா
இல்லைன்னா போனையாச்சும் கொடு, நான் ஆர்டர் போட்டுக்கிறேன். போனை கொடு.
போன்ல தான் ஃப்ரேம் இப்பதான் செட் பண்ணி வச்சிருக்கான்.
பரவாயில்ல கொடு, பரவாயில்ல கொடு,
என்னடா இவ ஃப்ரேம்
ஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறோம், ஃபோனில் தான் ஷூட் பண்ணுறோம்.
ஷூட் பண்ண இப்பதான் ஃப்ரேம் வேற செட் பண்ணி வச்சிருக்கான். நீ பாட்டு போன் எடுத்துட்டியானா?
பரவாயில்ல போனை கொடு. நான் ஆர்டர் போட்டாச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
எனக்கு ரெண்டு தோசை வேணும், கீ ரோஸ்ட்.
கீ ரோஸ்டா? வீடியோ எடுத்துனுங்கும் போது கீ ரோஸ்ட்டு என்ன இப்படிலாம் பண்ற? ஹோட்டல்ல இதை ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு.
பரவாயில்ல வா. வந்து எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும் ஒரு ரெண்டு தோசை போடுறதுக்கு. போட்டு கொடுத்துட்டு நீ வந்து வீடியோ எடு.
என்னடா உனக்கும் தோசை வேணுமா?
எனக்கு என்னம்மா சைடிஷ் என்னம்மா தொட்டுக்கா தோசைக்கு?
அம்மா என்னம்மா சைடிஸ் பாருமா, சைடிஸ் சைடிஸ் முதல்ல கொண்டு எல்லாம் கேக்குறாங்கம்மா.
ஏய் நாளைக்கு வீடியோ இல்லை கண்டென்ட்.
ஏ இவ வேற பசி தூண்டி விட்டாக்கா தோசைன்ட்டு. நான் வெங்காய சட்னி தான் சாப்பிடுவேன்.
சரி போட்டு தொலைகிறேன், உங்க ரெண்டு பேருக்கு போட்டு கொடுக்குறேன்.
A few moments later.
சரி போலாமாடா?
ஆ போகலாங்க்கா.
ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தீங்க பாரு. எனக்கு இன்னைக்கு வீடியோ கண்டென்ட் இல்லை, வீடியோ முடிக்கலான்னா.
அம்மா என்னம்மா தோசைக்கு சட்னி சாப்பிட்டுதான் இருக்கு, என்னம்மா சட்னி அரைக்கிற நீ? ரெண்டு பேரும் சாப்பிடுறோம், என்னம்மா
ஏய்
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இவ்வளோண்டு அரைச்சி வச்சிருக்க?
மிளகா பொடி இருக்குல்ல, இட்லி மிளகா பொடி, அது போட்டு சாப்பிடுங்க.
என்னம்மா இது?
இட்லி மிளகா பொடி போட்டு சாப்பிடுங்க.
ஒரு ஒரு சட்னி கூட அரைச்சி தர மாட்டேங்கிற போமா.
நச்சு வீடியோ நாளைக்கு கண்டென்ட் இல்லை நச்சு, நாளைக்கு வீடியோ இல்லை, கண்டென்ட் இருக்குது, வீடியோ இல்லை.
நான் திரும்பி கேட்கிறேன், உனக்கு வீடியோ முக்கியமா இல்லை நான் முக்கியமா?
இப்போதைக்கு எனக்கு வீடியோ தான் முக்கியம். நாளைக்கு கண்ட் வீடியோ இல்லை நச்சுமா, நாளைக்கு என்ன போடுறது அப்போ? இப்படி நீ பண்ணினா நான் எப்படி ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார் ஒழுங்கா அந்த கன்சிஸ்டன்சி வேணும்ல, வீடியோ போடணும்ல டெய்லி. இன்னைக்கு வரைக்கும் தான் வீடியோ இருந்தது, போட்டாச்சு. இப்ப நாளைக்கு வீடியோக்கு நான் எங்க போவேன்?
ஆமா, இப்ப உனக்கு என்ன வேணும்?
அது எனக்கு தெரியாது. இப்ப எனக்கு சட்னி வேணும்.
தோசை கேட்ட ஓகே, சட்னி பத்தலன்ற மிளகா பொடி வச்சு சாப்பிடு.
எனக்கு பசிக்குது, நான் வெங்காய சட்னி இருந்தா தான் சாப்பிடுவேன். உங்களுக்கு சட்னி கம்மியா தானே இருக்கு அங்கிள்?
ஆ ஆமாம்மா சாப்பிட்டேன் நான், பரவாயில்ல. நீ தான் சாப்பிட என்ன சொல்கிறது தெரியலையாக்கா. நீ சட்னி கேட்குறல,
ஏய் மிளகா பொடி வச்சு சாப்பிடலாம் இல்லடா, ஏன்டா இப்படி பண்றா இவ? எல்லாம் உன்னாலதான் ஃப்ராங்க். அவ பா அவளையும் தூண்டி விட்டு வா தோசை போடுன்னு சொல்லி எனக்கும் பசிக்குதுன்னு.
எங்க பசிக்குதுன்னா பசிக்குதுன்னு தான் சொல்ல முடியும். அவ இந்த தோசை நம்ம யா நீங்க என்னப்பா டைம் பாரு, என்ன சொல்றதுன்னு தெரியலையே.
இப்போ எத்தனை மணிக்கு ஷூட் பண்ணி முடியும்? நம்ம கிட்ட வீடியோ கிடையாதுடா. என்னவோ பண்ணு போய், ஏன் இதுக்கு மேலாம் ஷூட் பண்ண முடியாது. எனக்கும் ஃபுல் மூட் ஆஃப் ஆகுது. எனக்கு இதுக்கு மேலாம் நம்ம வந்து ஷூட்லாம் பண்ண முடியாது.
ஈரு சில்லாய்க்கா நச்சுமா, சரி நச்சுமா ஷூட் பண்ணிடுறோம்.
ஹாய் படிஸ், நான் உங்க ஷாலினி. என்னடா என்னாச்சுடா லைட்டு?
பேட்ரி போயிடுச்சே, இவ்வளோ டேக் வாங்கினா பேட்ரி நிற்க வேணாம்.
இன்னைக்கு வீடியோ பண்ண மாதிரி தான் போ. இன்னைக்கு வீடியோ இல்ல, கண்டென்ட் எதுவும் நாளைக்கு போறதுக்கு வீடியோ இல்லை.
ஏன்க்கா அவள்கிட்ட சொல்லக்கூடாதா நச்சுக்கிட்ட? ஏன்னா தோசை கீசை சுட்டு கொடுத்துட்டு என்ன போலாமா என்னக்கா?
எனக்கு கண்டென்ட்டே மறந்து போச்சு.
என்னக்கா?
கண்டென்ட் மறந்துட்டேனே. எனக்கு இப்ப மூடு இல்லை. மாறி மாறி ரெண்டு பேரும் வீடியோ வேணாம்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.